வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகன் துணை ஓம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு நீங்கள் டைட்டில் பார்த்துருப்பீங்க, முருகப்பெருமான் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. எல்லாரும் என்கிட்ட வீடியோவில் லைவ்லேயும் சரி கேட்டுகிட்டே இருப்பீங்க, முருகப்பெருமானுக்கு 2 மனைவிகள், அப்போ அவரை கும்பிட்டா எங்களுக்கும் 2 மனைவி கிடைக்குமா, அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த மாதிரிலாம் பகவானை வந்து அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. அதுக்கான அர்த்தம் அது கிடையாது. முருகப்பெருமானுக்கு 2 மனைவிகள் தான். அது வந்து வள்ளி தெய்வானை அம்மன், எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். தெய்வானை அம்மன் வந்து தேவர் குலத்துல பிறந்த ஒரு பெண். அவங்க கையில இருக்கிற அந்த மலர் பார்த்தீங்கன்னா குமுத மலர். அது வந்து சந்திரனை பார்த்து தான் மலரும். அந்த சந்திரன் எங்க இருக்கு? முருகப்பெருமானுடைய இடது கண்ணில் இருக்கு. ஓகேங்களா? அது வந்து இச்சா சக்தி. அந்த அம்மன் வந்து இச்சா சக்தி, தேவலோகத்தில் பிறந்த பெண். கிரியாசக்தி அது வந்து வள்ளியம்மன். வள்ளியம்மன் கையில இருக்கிற மலர் வந்து தாமரை மலர். அது எதை பார்த்து மலரும்? முருகப்பெருமானுடைய வலது கண்ணான சூரிய பகவான் அவங்கள பார்த்து தான் மலரும். அது வந்து பூலோகத்தில் இருக்கிற பெண், குறவரின பெண், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது வந்து கிரியாசக்தி, இச்சா சக்தி, கிரியாசக்தி. ஓகேங்களா? இந்த 2 சக்தியும் இணைஞ்சது தான் முருகப்பெருமானுடைய இரு மனைவிகள். முருகப்பெருமானுடைய கையில் இருக்கிற வேல் எப்பேற்பட்ட வேல்? ஞான சக்தி. ஞான சக்தியா இருக்கிற அந்த வேல், இச்சா, கிரியா, ஞான சக்தி, இந்த 3 சக்திகளும் இணைஞ்சது தான் முருகப்பெருமான். இதை எடுத்து சொல்றதுக்கு தான் இரு மனைவிகளாக அவங்க நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாங்க. பூலோகத்தில் இருக்கிற எல்லா மக்களையும் பாதுகாக்கிறதுக்காக வள்ளி அம்பாளையும், தேவலோகத்தில் இருக்கிறவங்களை பாதுகாத்துக்கிறதுக்காக தெய்வானை அம்மாளையும் மணந்திருக்கிறார் முருகப்பெருமான். இரு சக்திகளை தான் மணந்திருக்கிறார். 2 மனைவிகள்ன்றது அர்த்தம் கிடையாது. தப்பா புரிஞ்சிக்காதீங்க, தப்பா பேசாதீங்க. ஓகே, அடுத்தது வந்து இப்போ இந்த 3 சக்தியும் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஏழை பணக்காரன்ற வித்தியாசம்லாம் முருகப்பெருமானுக்கு கிடையவே கிடையாது. எல்லாரும் ஒண்ணுதான். நான் வந்து பெரிய ஆளு, நான் கோடி கோடியா பணம் வச்சிருக்கேன், நான் போய் முருகருக்கு எல்லாமே பண்ண முடியும் என்னால், அதனால முருகர் என்னைய தான் எனக்கு தான் எல்லாம் கொடுப்பாரு அப்படின்னா கிடையாது. ₹1 போட்டாலும் சரி, எதுவுமே போட முடியலனாலும் சரி, அவர் எல்லாருக்கும் பொதுவானவர், எல்லாருக்குமே சமமானவர். நம்ம மனசுக்குள்ள இருக்கிற களவு, காமம், பொய், பொறாமை, ஆசை, அகந்தை, இந்த 6 விதமான தீய எண்ணங்களை அழித்து சரவண பவ அப்படின்ற அந்த மந்திரத்தை உள்வாங்கி நம்ம சொல்லும் பொழுது இந்த 3 சக்தியும் நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் நம்மளுடைய முருகப்பெருமான். இதுதான் அந்த அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை. 2 மனைவி கையில வேல் வச்சிருக்கிறாரு இல்லையா? இது நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடாது.
சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை உள்ளார மனசார யார் ஒருத்தர் சொல்லி முருகப்பெருமானையே நினச்சி இந்த 6 விதமான தீய குணங்களையும் அழித்து முருகப்பெருமானை உள்ளார நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த 3 சக்திகளும் கிடைக்கும் அப்படின்றத நம்மளுக்கு எடுத்து சொல்லதான் முருகர் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாரு. இனிமே வந்து இந்த மாதிரி சொல்லாதீங்க. தெரியாதவங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது சூரிய சந்திரன் அதுவே எங்க இருக்கு? முருகப்பெருமானுடைய கண்ணில் தான் இருக்கு. அவங்க தான் அவங்க கையில இருக்கிற மலர் வந்து அம்பாலோட கையில இருக்கிற மலர் வந்து சூரிய சந்திரனா இருக்காங்க. ஓகேங்களா? புரிஞ்சுதா? இதுதான் அந்த கருத்து. இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க தயவு செய்து. உடனே நீ என்ன இதெல்லாம் சொல்ற, நீ என்ன பெரிய இதுவா, உனக்கு எல்லாம் தெரியுமா அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை, நான் படித்ததை, முருகப்பெருமான் பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டதை நீங்கள் கேட்டதால் நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். ஓகேவா? அவ்வளோதான், மற்றபடி எதுவும் இல்லை. அதுக்கடுத்து முருகப்பெருமானை பற்றி நீங்கள் வேறு ஏதாவது தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்க, வேறு ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும், எப்படி விரதம் இருக்கிறது, என்னென்ன விரதம் இருக்குது, என்ன ஸ்பெஷல், அதை எப்படி இருந்தால் நல்லது, வெற்றிலை தீபம் போடுறது, இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியணும் இல்லை வேணும் அப்படின்னா என்கிட்ட கேளுங்க. தாராளமாக கமெண்ட்ஸில் கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இல்லை வேறு ஏதாவது பங்குனி உத்திரம், முருகப்பெருமானுக்கு நிறைய விசேஷமான நாள் இருக்கு இல்லையா? தைப்பூசம் இருக்குது, பங்குனி உத்திரம் இருக்குது, மாசி மகம் இருக்குது. ஒன்று ஒன்றும் நம்ம வந்து 6 சஷ்டி விரதம் 6 நாள் இருக்குது. வருஷத்தில் வர சஷ்டியும் இருக்குது, மாத சஷ்டியும் இருக்குது. அதை பற்றி தெரியணும் அப்படின்னா எதாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். சரிங்களா? இதில் நான் போட்டிருந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி, வணக்கம். Thank you.